பாப்பா, டேஸ்ட்லாம் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி சாப்பிட்டதே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றோம்.
நீ பாப்பா சிக்கன்?
நானே இப்போ தான் சாப்பிட்டேன்.
நீடா தம்பி?
நானும் இப்போ தான்.
பரவாயில்ல. பெரிய மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் பெரிய வேதனையாகவும் இருக்குது. இன்ன வரலையும் சிக்கன் சாப்பிடாம இருந்திருக்காங்க பிள்ளையோ. ஏன் பாப்பா இன்ன வரலையும் கறி சிக்கன் எடுத்து சாப்பிட்டதில்ல? உங்களுக்கு ஆனால் ஆசை இருக்கும்ல சாப்பிடணும்னு? ஆ, யார்கிட்ட கேட்குறது போய்ங்கிறியா? சரி, பெரிய வேதனை. ஏன் பாப்பா உங்களுக்கு ஆசை இருக்குமா இருக்காதா சிக்கன் சாப்பிட்றதுக்கு? அப்பாட்ட கேட்டிங்களா இல்லையா?
அப்பாவுக்கு வருமானம் கிடைக்க முடியுதா?
சரி, பொங்கல் தீபாவளி கூட எடுத்து வர மாட்டாங்க. பெரிய வேதனை. அக்கா, இந்த மாதிரி டேஸ்ட்டாக குழந்தைகளுக்கு சாப்பாடு வச்சு கொடுங்க.
ம்.
வெந்நீரை கொதிக்க வச்சு மஞ்சள் தூள் உப்பு போட்டு இறக்கக்கூடாது.
அந்த வேலையில்.
எல்லா பொருளும் இருக்குது.
ம்.
என்ன ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு, நீங்கள் அப்படி சமைச்சு கொடுத்தீங்க.
ம்.
5000 ரூபா பணம் கொடுத்துருக்காங்க. என்னையும் அவங்க குடும்பத்தில் ஒப்படைச்சிடலாம். இப்போ 1 2 3 4 5 6.
புதியாக சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன். என் வாழ்க்கையில் என்மாரி நான் வாங்கி சாப்பிட்டே இல்லை. வாங்கி சாப்பிடுவேன், ஆசைப்படுவேன். அன்றைக்கி காசு இருக்காது, ஒன்றும் இருக்காது. என் பிள்ளைங்க ஏமாந்தான் இருக்கும்.
ம்,
ஏன் என் கையில் கிடைச்சதே ஒரு முட்டை, ஒரு 2 முட்டை 3 முட்டை வாங்கி தான் கொடுப்பேன்.
முட்டை மட்டும் தான் சாப்பிட்ருக்கோம்.
முட்டையாக வாங்கி கொடுப்பேன். அது மாதிரி என்கிட்ட ஒன்றும் வழிக்கு
ம்,
ஏன்னா அவ்வளவுதான் அவங்களுக்கு வருமானம் தம்பி. அதனால அவ்வளவுதான் அவங்களால பண்ண முடியாது.
ஆனால் உங்களுக்கும் ஆசை இருக்கும் மீன் கறியெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது.
வாங்கி கொடுக்க, பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்க ஆசையாக வருவேன்.
ஆனால் வருமானம் இல்லை.
வருமானம் இல்லை என்கிட்ட. தட்டு வண்டி வாங்கி கொடுத்தா அதில் கொஞ்சம் அட்டை கூட எடுத்து அதில் கட்டிட்டு போவேன். சைக்கிளில் ஒவ்வொரு கட்டாக கொண்டு போக முடியும். அது சாயங்காலம் வரையும் இழுத்து போகிற வேலை. எனக்கு தட்டு வண்டி வாங்கி கொடுத்தா கொஞ்சம் எப்பாக இருக்கும் உங்களுக்கு, உங்களுக்கு புண்ணியமாக இருக்கும்.
அண்ணனுக்கு வந்து வெயிட் சேலெல்லாம் வாங்கியிருக்கிறோம். ஓப்பன் பண்ணிடலாம்
அண்ணா அட்டையை வரத்து தான் அண்ணனுக்கு ஸ்கேல் வாங்கி கொடுக்குறோம்.
தம்பி.
ஃபஸ்ட்டு அட்டைப்பட்டி வச்சு விடு.
ஆமாம், இது அது ஃபஸ்ட்டு இதே வச்சு நம்ம பர்ன் பண்ணிடலாம்.
ம், அவ்வளோதானே. ஏ அப்போ இதே 610 கிராம் இருக்குண்ணே.
அதோட என்ன இப்படி 610 கிராம் இருக்குது அந்த அட்டையை.
பரவாயில்லையே.
இதெல்லாம் நல்ல காசு தானேங்க தான். இந்த மாதிரி அட்டையெல்லாம் நம்ம பொறுக்கி வியாபாரம் பண்ணாங்க.
ரைட், ஆ எடுத்துண்ணே.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப இந்த கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து வெயிட் மிஷினு, மளிகை ஜாமான், ஸ்நாக்ஸு, பாய், தலகாணி, போர்வை, அரிசி, அது கூட வந்து ஸ்கூல் ஃபீஸ் வந்து 5000 பணம், இது எல்லாமே கொடுக்குறாங்க. இதை கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தம்பி தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து இவ்வளோ உதவியும் பண்ணுறாங்க.
ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. மழை தண்ணியில் வீடு இல்லாமல் வீடு கட்டி கொடுத்தா அந்த வீடியோ நாங்கள் போட்டிருந்தோம். அந்த வீடியோவை வந்து தம்பி பார்த்துட்டு
உங்களுக்கு என்னென்ன தெரியும், என்ன வேலை தெரியும் உங்களுக்கு?
அந்த 100 ரூவாய் 200 ரூவாய்க்காக வேலைக்கு போகிறேன். அட்டை வைக்கிறதுக்கு.
அட்டையா? இந்த கடையுள்ள போடுறாங்களா அந்த அட்டையும்?
ஆமாம், அந்த அட்டை வைக்க போகிறேன்.
ம்
எனக்கு ஏதாவது தட்டு வண்டியும் ஒரு தராசு வாங்கி கொடுத்தா அதை வச்சு நான் ஏதாவது ஒரு 500 400 சம்பாதிப்பேன். இந்த பிள்ளைங்கள வச்சு ஏதோ குடும்பத்தை ஓட்டுவேன்.
ம்.
கொஞ்சம் இதாக ஆகும்.
ஓ, அந்த தராசியும் ஒரு தள்ளு வண்டி மாதிரி இருந்துச்சுன்னா அந்த அட்டையெல்லாம் கொண்டு வந்து எடை வச்சு நீங்களே கொண்டு விற்று கொஞ்சம் கூடுதலாக சம்பாதிக்கலாங்கிறீங்க இந்த பிள்ளைகளை குடும்பத்தை காந்து பண்ணுறதுக்கு.
ஆமாம்.
உங்களுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸு, வெயிட் மிஷினு, வண்டி கேட்டிருந்தாங்க. வண்டி வந்து இப்போ வாங்கி கொடுக்க முடியாது, அப்புறம் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு மளிகை ஜாமான், அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸு, ட்ரெஸ்ஸு இது எல்லாமே வாங்கி கொடுத்துருக்குறாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தம்பிக்கும் தம்பி குடும்பத்துள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த அண்ணன் வந்து ஒரு தொழில் வச்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கடைக்கு கடை அட்டை பொறிக்க கொண்டு போய் இன்னொரு கடையில் விற்கிறது, மொத்தமாக விற்கிறது. அதில் கிலோவுக்கு 3 ரூபா தான்ப்பா கிடைக்கும். எனக்கு இடம் மிஷின் கூட கிடைக்கல, இல்லாமல் நான் கொண்டு போட முடியலை, ஒன்றும் என் வருமானமே இல்லை, 100 50 தான் கிடைக்கிது எனக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு இடம் மிஷினும் ஒரு தள்ளு வண்டி வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா அதை வச்சு நான் கொண்டு கடைக்கு கடை போட்டேன்னா, ஒரு கடைக்கு கடை எடுத்தது கொண்டு ஒரு மொத்தமாக போட்டேன்னா ஏதோ 200 300 கடைக்கு என் பிள்ளைகளையும் காந்துட்டு என் குடும்பத்தை காந்து பண்ணின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் நம்மளோட சப்ஸ்கிரைபர் தம்பி வந்து அவங்களுக்கு வந்து வெயிட் மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ தள்ளு வண்டி வாங்கி கொடுக்க முடியாது, தள்ளு வண்டி ரேட்டு கூட இருக்கிறதுனால இந்த மாதம் வாங்கி கொடுக்க முடியாது. இனி வரும் காலத்தில் தள்ளு வண்டி வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிள்ளைங்க படிப்பு செலவுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸுக்கு 5000 ரூபா பணமும் கொடுத்துருக்காங்க. 2 மாதத்துக்கு இந்த பிள்ளைங்களுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க, மளிகை பொருள் இதெல்லாம். இன்னும் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பழைய சைக்கிள் வச்சிருக்காப்புல. அந்த சைக்கிள் வந்து லோடு கறியில் தான் வச்சிருக்காரு. இந்த சைக்கிள்லேயே இந்த அட்டைக்கட்டையெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் வியாபாரம் பண்ணிக்கலாம், கடைக்கு கடை கொண்டு போட்டுக்கலாங்கிறதுனால வெயிட் மிஷினும் வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ 5000 ரூபா பணம் கொடுத்துருக்காங்க. எண்ணி அவங்க குடும்பத்தில் ஒப்படைச்சிடலாம். இப்போ 1 2 3 4 5 6 7 8 9 10. அக்கா 500 ரூபா நோட்டில் 10 நோட்டு இருக்குது, 5000 ரூபா இருக்குது. இந்த பிள்ளைக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டிருங்க.
என்ன எடு பணத்தை எடுக்கா.
நம்மளோட என்னங்க?
நான் வைத்திய மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு இந்த சைக்கிளை வச்சுட்டு நான் கடைக்கு கடை போய் அட்டை எடுத்து போட்டுட்ருக்கேன். இதை வாங்கி கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இவ்வளோ ஜாமான் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி உங்களுக்கு சொல்லுவேன். எனக்கு ஒரு தட்டு வண்டி வாங்கி கொடுத்தாங்க, இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் எனக்கு. தட்டு வண்டி வாங்கி கொடுத்தா அதில் கொஞ்சம் அட்டை கூட எடுத்து அதில் கட்டிட்டு போவேன். சைக்கிளில் ஒவ்வொரு கட்டாவும் கொண்டு போக முடியும். அது சாயங்காலம் வரையும் இழுத்து போகிற வேலை. எனக்கு தட்டு வண்டி வாங்கி கொடுத்தா கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் உங்களுக்கு, உங்களுக்கு புண்ணியமாக இருக்கும். இந்த உதவி செஞ்ச தம்பிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த குடும்பம் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும்.
அப்பா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
சந்தோஷமா இருக்கா?
ம்.
இப்போ என்ன வாங்கி கொடுத்துருக்கோம் அப்பாவுக்கு?
அப்பாவுக்கு வெயிட்டு மிஷின் வாங்கி
வெயிட் மிஷினு. நீங்களும் எடை போட்டு பார்த்துக்கலாம், வெயிட் ஏறின்னு பார்த்துங்க, வெயிட் எவ்வளோ இருக்குன்னு. ஆ அக்கா சிரிப்பை பாரு. அக்கா அம்மாட்ட எவ்வளோ பணம் கொடுத்துருக்கோம்?
5000
என்ன இந்த பணத்தை என்ன பண்ணுவீங்க?
ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவோம்.
சரி, சந்தோஷம். அக்கா நல்லா இருக்கீங்களா?
நல்லா.
சந்தோஷமா இருக்கா?
ஆ.
என்ன என்ன என்னென்ன வாங்கி கொடுத்துருக்கோம்
அல்ல தாமா வாங்கிட்டேன்.
சொல்லுங்கள், வேகமாக சொல்லுங்கள்.
என்னென்ன ஜாமான் சொல்லுங்க பார்ப்போம்.
அல்லது மல்லி தாமா வாங்கிட்டேன்.
சொல்லுங்கள் அப்படியே.
மல்லி மிளகா எல்லாம் வாங்கிட்டேன்.
சரி சரி.
நன்றி.
மல்லி மிளகா ரெண்டு தான் வாங்கியிருக்கான். கவுக்காவில் தான் சொல்ல தெரிஞ்சது, வர மாட்டேங்குது.
வாழ வாழ.
பாப்பா சந்தோஷமா இருக்கா? அப்பாவுக்கு என்ன வாங்கி கொடுத்துருக்கோம்?
Wait machine.
அதை வச்சு என்ன பண்ணுவாங்க?
அப்பா அட்டையை வெயிட் பண்ணுவார்.
வெயிட் போடுவாங்களா? சரி.
நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இதெல்லாம் வாங்கி கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
பாருங்க, அவங்க வந்து ஒரு கறி மீன் சாப்பிட்டு அவங்க எத்தனை வருஷமாகுதோ தெரியல. அவங்க ஒரு நல்ல மீன் கறி சிக்கன் மட்டன் இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே சாப்பிட்டுட்டு இருக்க மாட்டாங்க. அதனால அவங்களுக்காக பாருங்க தனியாக சமைச்சு சிக்கன் கிரேவி செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கிறோம். அவங்களுக்கு இப்போ வந்து வயிறார சாப்பாடு கொடுத்துடலாம்.
இது சிக்கன் எல்லாம் சாப்பிட்டுருக்கிறீங்களா? சிக்கன் மீன் எல்லாம் சாப்பிட்டுருக்கிறீங்களா? எதுவும்
மீன் சாப்பிட்ருக்கீங்க?
ஆ சிக்கன் எல்லாம் என்ன சாப்பிட்டது கிடையாது.
மீன் சாப்பிட்ருக்கீங்க. இன்னும் சாப்பிடல.
இன்னைக்கு வயிறு ஃபுல்லா சாப்பிடலாம் வாங்க.
கவலைப்படாதீங்க, சிக்கன்லாம் சாப்பிடலன்னு உங்களுக்காக தான் கறி எடுத்து சமைச்சிட்டு வந்திருக்கேன். சிக்கன் எடுத்து நல்லா வயிறார சாப்பிட்லாம். வாழை இலை வரையும் கொண்டு வந்திருக்கேம்மா, சாப்பிட்லாம். அந்த பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீங்கள் அழகாக உட்காந்து சாப்பிட்லாம்.
என்ன?
வச்சு இந்த சாப்பாடை ரெண்டையும் மூடுங்க.
தம்பி இப்போ எல்லாம் ஜாமான்லாம் எடுத்து கொடுத்துடலாம் உங்கள்கிட்ட.
ரைட்.
சாப்பாட்டை மூடி வச்சுக்கோங்க. தம்பி எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க.
இல்லை அழுகாப்பா.
முட்டை மட்டும் எடுங்க.
அள்ளி கொடுப்பா.
ஏ சாப்பாடு இங்கே வைங்க
சாப்பாடு அப்படியே வைங்கண்ணா, அப்படியே வைங்கண்ணா. சாப்பாடு எல்லாம் சாப்பிடலாம்.
உள்ள கொஞ்சம் கொஞ்சமாக.
வேணாம், அந்த வெயிட் மிஷின்லாம் தூக்கிட்டு போய் என்ன பரவாயில்ல.
தம்பி. சோப்பு சீப்பு பவுடர் எல்லாம் இருக்குது.
எல்லாத்தையும் நிறைய கொட்டி வேஸ்ட் பண்ணாம அளவா சமைச்சு கொடுங்க.
எண்ணெயெல்லாம் இருங்க, அளவாக யூஸ் பண்ணணும்.
3 மாசத்துக்கு வர்றது மாதிரி பாத்துக்குங்க.
அக்கா இந்த பாரு, இந்த பாருக்கா, 3 மாதத்துக்கு வரணும். இது எத்தனை மாதத்துக்கு வரணும்? 3 மாதத்துக்கு ஜாமான் வச்சுக்கணும். ரைட்டு.
அண்ணா தேவையானதை எடுத்துக்கிட்டு பாக்கி கட்டி வச்சிடுங்க. ஏன்னா அள்ளி நிறைய போட்டு வேஸ்ட் பண்ணிடுவாங்க. நீங்க இல்லாதப்போ.
அதை எடுத்துட்டு போங்க.
நமக்கு சொல்ல முடியாதுமா.
ம்
நம்ம சொன்னால் நம்மளை அதிகம் பேசும்.
ஆ
பேட்டரி ஆஃப் பண்ணிடுங்க. லேட்டாக அப்புறமா சார்ஜ் போட்டுவிடுங்க.
சரி,
இன்றைக்கெல்லாம் சிக்கன் கிரேவி சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பட்டை கலப்புங்க இன்றைக்கி.
அது அக்கா சமைச்சு சாப்பிடுறதுலாம் வந்துட்டு
இன்னும் சிக்கனே சாப்பிடலாமா இந்த பிள்ளை சொல்லுதே. சிக்கன் சமைச்சு கொடுத்தது இல்லைன்னா
தம்பி எதுவும் சிக்கன் எதுவும் சாப்பிட்டுக்கிறியாடா?
பத்தியா பெரிய வேதனை பாருங்க.
இல்லையா?
இந்த காலத்துலேயும் இன்னமும் சிக்கன் சாப்பிடணும்னா
சரி.
ஆமாம், தண்ணி பாட்டில் கிடக்க வண்டிக்குள்ளே எடுத்துருவாங்களா?
பாருங்க. ஏன்னா இன்னும் சிக்கன் வாங்க முடியல நீங்கள்?
வாங்க இல்லைண்ணா.
இன்னும் வரையும் வாங்கினது இல்லையா? ஆ ஏன் பாப்பா அப்பா வாங்கிட்டு வர மாட்டாங்க சிக்கன்லாம். ஐயோ.
இன்னைக்கு வயிறு முட்டை சாப்பிடுங்க.
ம் அக்கா எலும்பை கடிச்சு தள்ளணும் அங்கிட்ட.
தங்கச்சி ஃபுல்லாக சாப்பிடுங்க.
பட்டை கலப்புக்கா. ம்
என்னம்மா தண்ணி பாட்டில் எடுத்தீங்களா?
அப்பா குழம்பெல்லாம் போட்டு பசஞ்சு சாப்பிடணும்ல.
திறந்து வச்சிருங்க.
இருக்கிறது. அப்பா பாப்பா எப்படி டேஸ்ட் இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குது.
சிரிப்பு தாங்கல பாப்பாவுக்கு.
என்ன உங்கள் அம்மா வைக்கிற குழம்பு மாதிரி இருக்கா தங்கச்சி? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
அக்கா எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
சூப்பராக இருக்கு.
ஆ,
ம்.
ஒரு வாரம் கழிச்சு கறிக்கு காய்ச்சி கொடுத்து சிக்கன் வாங்கி சாப்பிடுங்க. வாரம் வாரம் சிக்கன் எடுத்து சாப்பிடுங்க. ஏன்னா சிக்கன் மசாலா வாங்கிட்டு இருக்கேன், பட்டை கிராம்பெலாம் வாங்கிட்டு இருக்கேன், எல்லாமே இருக்குது. வாரம் வாரம் கறி எடுத்து கொடுக்கணும் அங்கே வீட்டில் சமைக்க சொல்லு.
என்ன பிள்ளைங்க சாப்பிட்றாங்களோ அதை கேட்டு வாங்கி எடுத்து கொடுங்க.
ஆமாம்.
ஏன் பாப்பா இன்ன வரையும் கறி சிக்கன் எடுத்து சாப்பிட்டதில்ல? உங்களுக்கு ஆனால் ஆசை இருக்கும்ல சாப்பிடணும்னு? ஆ, யார்கிட்ட கேட்குறது போய்ங்கிறியா? சரி, பெரிய வேதனை. ஏன் பாப்பா உங்களுக்கு ஆசை இருக்குமா இருக்காதா சிக்கன் சாப்பிட்றதுக்கு? அப்பாட்ட கேட்டிங்களா இல்லையா?
அப்பாவுக்கு வருமானம் கிடைக்க முடியுது.
சரி, பொங்கல் தீபாவளி கூட எடுத்து வர மாட்டாங்க. பெரிய வேதனை.
பிள்ளைங்கள நல்லா வளர்த்துருக்குறாங்கங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு சில பிள்ளைங்கள்லாம் அடம் பிடிக்குங்க. ஆனால் இந்த பிள்ளைங்க வந்து குடும்ப கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அப்பாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு எதுவுமே கேட்டு வாங்காம இருந்திருக்கோம். ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிள்ளைகளை பார்த்து.
பரவாயில்ல, தங்கமான பிள்ளைங்க.
பணத்தை தண்ணியில ஊற்றி நினைச்சிடாதீங்க, கையில வச்சிருக்கிறாங்க.
அக்கா இந்த மாதிரி டேஸ்ட்டாக குழந்தைகளுக்கு சாப்பாடு வச்சு கொடுங்க.
ம்.
வெந்நீரை கொதிக்க வச்சு மஞ்சள் தூள் உப்பு போட்டு இறக்கக்கூடாது.
அந்த வேலையில்.
எல்லா பொருளும் இருக்குது.
ம்.
என்ன ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு, நீங்கள் அப்படி சமைச்சு கொடுத்தீங்க.
ம்.
பாப்பா நீ சமைச்சிக்கணுமா டேஸ்ட்டா?
சாப்பாடு வைக்கணுங்களா? நல்லா வயிறார சாப்பிடுங்க. நல்லா
அவ்வளோதான் நைட்டு சாப்பாடு. இனிமேல் நைட்டு வேண்டியது இல்லைல்ல.
இன்னும் சாப்பாடு வைக்கவா? போதுமா?
ஆமாம்.
போதுமா? கறியெல்லாம் சாப்பிடுங்க நல்லா எடுத்து. குளம் கரெக்டாக இருக்கா அண்ணா?
அடுத்த டைம் வரப்போ சிக்கன் 65 வாங்கிட்டு வரேன். 65 சில்லி சரியா? அக்கா கறியெல்லாம் வைக்காத காமிச்சான், நீனும் சாப்பிட மாட்டேற, ஆக்கியும் கொடுக்க மாட்டேற பிள்ளைகளுக்கு. என்ன வாரம் வாரம் என்ன பண்ணதில்ல கறி எடுத்து கொடுக்கணும், நல்லாயிருக்கும்.
வாங்க.
ஆ
நல்லா பிள்ளைங்க வளர்ப்பு நல்லா வளர்த்திருப்பாங்க.
சாப்பிடுங்க நல்லா.
பாப்பா டேஸ்ட்லாம் எப்படி இருக்கு?
ம். சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி சாப்பிட்டதே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றோம்.
நீ பாப்பா சிக்கன்?
நானே இப்போ தான் சாப்பிட்டேன்.
நீடா தம்பி?
நானும் இப்போ தான்.
பரவாயில்ல, பெரிய மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் பெரிய வேதனையாகவும் இருக்குது. இன்ன வரலையும் சிக்கன் சாப்பிடாம இருந்திருக்காங்க பிள்ளையோ.
வேற என்னத்துக்கு ஆசையா இருக்கு பாப்பா உங்களுக்கு?
உங்களுக்கு என்ன ஆசையாக இருக்குது?
வேற எதுக்கு ஆசையா இருக்கா? ஆ,
அப்பாவுக்கு தள்ள வண்டி வாங்கி.
தள்ளு வண்டி.
அப்பாவுக்கு தள்ளு வண்டி வேணுமா?
ரைட்டு.
இது பாருங்க, இது நல்லா ஒரு சுட்டியா இருக்குதுங்க.
கண்டிப்பாக உன்னோட ஆசை நிறைவேறிடும்.
அவங்க அப்பாவோட கஷ்டத்தை பார்த்துட்டு இந்த பிள்ளைங்க எதுவுமே கேட்காம இருந்திருக்கிறாங்க. அப்பாவுக்கு தள்ளு வண்டி தான் உனக்கு வாங்கி கொடுக்கணும்னு ஆசை.
ம்.
உனக்கு திங்கிறதுக்கு வேற எதுவும்?
வேணாம்.
ம்.
தள்ளு வண்டி போதும்ல. உனக்கு பாப்பா என்ன ஆசை?
எனக்கு தள்ளுவண்டி வாங்கி.
அப்பாவுக்கு. உனக்கு என்ன தம்பி?
எனக்கு அப்பாவுக்கு தள்ளுவண்டி.
அப்பாவுக்கு தள்ளு வண்டி வாங்கி கொடுத்தா போதும்ல. ரைட்டு.
பிள்ளைங்க வந்து அந்த அளவுக்கு வந்து அப்பா மேல வந்து பாசமா இருக்கிறாங்க. குழம்பு ஊத்தாவா பாப்பா? வேண்டாமா?
நீ தான் சாப்பிட்டுக்காரு.
இன்னைக்கு தான் சாப்பிட்டு இருக்கிறாங்க.
அந்த அண்ணன் எப்போ பார்த்தாலும் பழையதுதான்.
புதியா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன். என் வாழ்க்கையில் என்மாரி நான் வாங்கி சாப்பிட்டது இல்லை. வாங்கி சாப்பிடணும்னு ஆசைப்படுவேன். அன்றைக்கி காசு இருக்காது, ஒன்றும் இருக்காது. என் பிள்ளைங்க ஏமாந்தான் இருக்கும்.
ம்.
ஏன் என் கையில் கிடைச்சதே ஒரு முட்டை, ஒரு 2 முட்டை 3 முட்டை வாங்கி தான் கொடுப்பேன்.
முட்டை மட்டும் தான் சாப்பிட்ருக்கோம்.
முட்டையாக வாங்கி கொடுப்பேன். அது மாதிரி என்கிட்ட ஒன்றும் வழிக்கு வராது.
ம்.
ஏன்னா அவ்வளவுதான் அவங்களுக்கு வருமானம் தம்பி, அதனால அவ்வளவுதான் அவங்களால பண்ண முடியும். அவருக்கு
ஆனால் உங்களுக்கும் ஆசை இருக்கும் மீன் கறியெல்லாம் வாங்கி கொடுக்கணுன்ட்டு முடியாது.
வாங்கி கொடுக்க பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்க ஆசையாக வருவேன்.
ஆனால் வருமானம் இல்லை.
வருமானம் இல்லை என்கிட்ட.
சரி.
ஆனால் இவ்வளோ கஷ்டத்துலேயும் 3 பிள்ளைங்களையும் இந்த அக்கா வச்சு கவர்ந்து பண்ணியிருக்காருன்னா பெரிய
பிள்ளைங்ககிட்ட நான் சொல்லி போவேன்.
ஆனால் இன்னமும் இங்கே அதாவது இவ்வளோ கஷ்டம் இருக்கிற பிள்ளைவோ ஏதாச்சும் என்ன ஆசைன்னு கேட்குறோம், என்ன தெரியுமா ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும், திங்க ஏதாவது ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு கேட்பாங்கல்ல.
கடவுளுக்கு சமம் தம்பி அவரு. அண்ணா வேண்டாங்குதுவா இந்த பிள்ளைய அதான் அப்பா என்ன கேட்குறாங்களோ அவங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு தான் சொல்லுது.
அப்பாவோட ஆசை தான் நிறைவேற்றுது போல ஒழிஞ்சு.
ஆனால் இந்த மாதிரி பிள்ளைகளே பார்க்க முடியாதே வாழ்க்கையிலே. நல்ல
உண்மையிலே வந்து
கண்டிப்பாக.
பிள்ளைய
இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்களே, முன்னாடி பின்னாடி வந்து இவங்க நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து கஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கும் கண்டிப்பா.
நிலைமைக்கு வருவாங்க.
அக்கா எப்படிக்கா இருக்குது டேஸ்ட்டு?
நல்ல.
இந்த மாதிரி டெய்லியும் ஆக்கி கொடுக்கணும் என்ன?
பணத்தை கையிலே பத்திரமா வச்சிருக்கத பாருங்க.
சரி சரி.
வீட்டுக்காரங்கள்ட்ட கொடுத்து விடுங்க பணத்தை.
ஏக்கா இந்த பணத்தை என்ன பண்ணுவ?
ஆமாம், மாட்டேன்.
மாமாட்ட கொடுப்பியா? ஆ,
இங்கே பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட சொல்லியிருக்கா, கொடுத்து
மாமாட்ட.
மாமாட்ட கொடுத்து ஸ்கூல் ஃபீஸ் கட்ட சொல்லணும். நாளைக்கு போய் கட்டி வந்துருங்க.
இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தம்பி வந்து ஒரு 2 மாசத்துக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது கூட வந்து அவங்களுக்கு வருமானத்துக்கு வந்து தேவையான பொருளும் வாங்கி கொடுத்துருக்காங்க. பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் இது எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தம்பிக்கும் தம்பி குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அதுவே வேண்டிப்பேன்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.